டெய்லி வெறும் அரிசி மாவு தோசையும் இட்லியும் சாப்பிட்டு அலுத்து போச்சா? வாங்க நம்ம ஹெல்த்தியான புரோட்டீன் நிறைஞ்ச இந்த டிஃபனை சாப்பிட்லாம் வாங்க. Hello friends, welcome to Ambiga's world. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இன்றைக்கி பச்சைப்பயிரும் நெடக்கடலை கலந்த ஹெல்த்தியான தோசை செய்கிறோம் வாங்க. இதுக்கு நம்ம பச்சரிசி 1 கப் எடுத்துக்கிறோம். இது 1/4 கிலோ இருக்குங்க. அதே மாதிரி 1/4 கிலோ பச்சை நிலக்கடலை எடுத்துருக்குறோம். கூடவே பச்சை பயிறு 1/2 கிலோ எடுத்துருக்கோங்க. இதுதான் இந்த தோசைக்கு தேவையான பொருள். இதை நம்ம நல்லா சுத்தம் பண்ணி கல் ஏதாவது இருக்கான்னு பார்த்து எடுத்துட்டு நல்லா களைஞ்சு ஊற வச்சுக்கலாங்க. இது நல்லா ஒரு 6 மணி நேரம் ஊறட்டும். இப்போ இது நல்லா ஊறிடுச்சுங்க. இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அரிசி கூடவே நான் ஒரு 5 வரமிளகாய் போட்டு ஆட்டியிருக்கேங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம நைஸாக ஆட்டிக்கலாம். இதை ஒரு கப்பில் ஊற்றிக்கலாம். அடுத்ததாக நம்ம பச்சை பயிறு நல்லா ஊறி இருக்குங்க. அதையும் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். நான் இதை 2 தடவை போட்டிருக்கேங்க. 1/2 கிலோங்கிறங்காட்டி பாதி பாதியாக போட்டு அரைச்சிருக்கேன். இந்த பச்சை பயிறு கூடவே நம்ம வெள்ளைப்பூண்டும் இஞ்சியும் சேர்த்திக்கலாங்க. நான் வெள்ளைப்பூண்டு ஒரு 12 பூண்டு அளவாக போட்டிருக்கேன். அதே மாதிரி ஒரு 2 துண்டு இஞ்சி சேர்த்திருக்கேங்க. இது கூடவே சீரகம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் 1/2 ஸ்பூன் போட்டிருக்கேங்க. நம்ம வரமிளகாய் 5 போட்டிருக்கோம். இது கூட 2 பச்சை மிளகாயும் சேர்த்திக்கிறோம். கூடவே கருவேப்பிலை, உப்பு, தேவையான உப்பு எல்லாம் சேர்த்தி அரைச்சிக்கலாங்க. இப்போ அரைச்சாச்சு. இதுக்கு அடுத்ததாக நம்ம நிலக்கடலையும் சேர்த்தி அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா ஊற்றி கலந்துக்கலாம். பாருங்கள், நல்லா கலந்துட்டேன். மாவு ரொம்ப சாஃப்டாக வந்திருக்குது. பார்க்கும்போதே நல்லா தெரியுது பாருங்கள். இது கூடவே நம்ம பெருங்காயத்தூள் ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு 2 ஸ்பூன் போட்டிருக்கேங்க. பாருங்கள், இந்த அளவு ஸ்பூனில் நான் 2 ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். இது வந்து தோசைக்கு நல்ல ஃப்ளேவர் கிடைக்குங்க.
வாய்வு தொல்லை இல்லாமல் இருக்கும்.
பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
மிக்ஸ் பண்ணி தனியாக வச்சிடலாங்க. இப்போ இந்த தோசை ஊற்றி அதுக்கு மேலே ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்காக நமக்கு என்னென்ன பொருள் வேணுமோ எடுத்து வச்சுக்கலாம்.
மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் 4 பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேங்க. அதே மாதிரி கருவேப்பிலை மல்லித்தழை பொடிசாக நறுக்கி வச்சுருக்கோம். தக்காளி 3 தக்காளி வெட்டி வச்சுருக்கேங்க. கேரட் 2 பெரிய கேரட் சிரவி வச்சுருக்கேன்.
இப்போ அடுப்பில் வடைச்சட்டி வச்சிடலாங்க. வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் இதில் நம்ம சோம்பு போட்டுக்கலாங்க. நல்லா மணமாக இருக்குங்க. சோம்பு பொரிஞ்சதும் நல்லா பொடிசாக கட் பண்ண பெரிய வெங்காயம் சேர்த்திக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா கொஞ்சம் வணங்கட்டுங்க. ரொம்ப அதிகமாக வணங்கணும், கலர் மாறணுங்கிறது கிடையாது. நமக்கு கொஞ்சம் சாஃப்டாக ஆனாலே போதும். அதுக்காக நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்தி வணக்கிக்கிறோம். இதுக்கு காரத்துக்கு மிளகாய் தூள் நம்ம போட்டுக்கலாங்க. நம்ம ஆல்ரெடி நம்ம மாவுலேயே வந்து 5 வரமிளகாய் 2 பச்சை மிளகாய் போட்டிருக்கோம். ஸோ அதனால் நான் ஒரு ஸ்பூன் தான் வரமிளகாய் தூள் போட்டிருக்கேன்.
கேரட்டு, அந்த கேரட்டு வேகட்டும், தக்காளி இது வச்சுக்கிறேங்க. சரி, பரவாயில்ல.
கூடவே நறுக்கி வச்ச தக்காளியும் சேர்த்து வணக்கிக்கலாம். இப்போ நம்ம கேரட்டை துருவி வச்ச கேரட்டையும் நல்லா பச்சை வாசம் போக வணக்கிக்கலாங்க. லைட்டாக வறுத்தா போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வணக்கினா போதும், நமக்கு நல்லாயிருக்கும்.
சாப்பிடு.
இப்போ கூடவே கொஞ்சம் தேங்காயும் வறுத்துக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான், வேணுங்கிறவங்க தேங்காய் வச்சுக்கலாம், இல்லைன்னா இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ நம்ம எல்லாம் வணக்கியாச்சுங்க. இப்போ நம்ம அடுப்பில் தோசைக்கல் வச்சு தோசை மாதிரி ஊற்றிக்கலாம். ரொம்ப லேசாக ஊற்ற வேண்டாம், ஒரு ஊத்தாப்பம் அளவுக்கு ஊற்றினா போதும். இப்போ இதற்கு மேலேயே நம்ம வணக்கி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, வெங்காயம், தக்காளி, கேரட்டு, கொஞ்சம் தேங்காய், இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பெரியவங்களுக்கு சொல்கிற மாதிரி இருந்தால் எல்லாமே நிறைய அந்த மிக்ஸை வந்து நிறையா வச்சு ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாங்க. குழந்தைகள்னால் ஜாஸ்தி அவங்களுக்கு விரும்ப மாட்டாங்க, அதனால் அவங்களுக்கு லைட்டாக வச்சுக்கலாம். பெரியவங்கங்கும்போது நிறையா இது ஃபுல்லாக வச்சு ஸ்ப்ரெட் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதுக்கு வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாங்க. இந்த தோசை மார்னிங் நம்ம டிஃபனாவோ இல்லை நைட்டுக்கோ எடுத்தோம்னா நமக்கு ஒரு ஃபுல் ஃபில் கிடைக்குங்க. டயட் இருக்கவங்க இந்த தோசை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு 2 தோசை சாப்பிட்டாலே போதும், நமக்கு அதுக்குண்டான ப்ரோட்டீன் அப்புறம் காய்கறிகள் இருக்கிற சத்துக்கள் எல்லாமே நமக்கு முழுமையாக கிடைக்கும். ஸ்கூல்லேருந்து வர குழந்தைகளுக்கு ஈவினிங் ரெசிபியாக இதை செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்களும் நல்லா ஹெல்த்தியாக இருப்பாங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம பச்சை பயிறு வடை செய்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரியே தான் இருக்கும். நம்ம அதை எண்ணெயில் பொரிச்சு எடுக்கணும். ஆனால் இது வந்து நம்ம இந்த மாதிரி சுட்டு சாப்பிட்டா போதும், எண்ணெய் அதிகமாக நமக்கு இழுக்காது. அதே மாதிரி ரொம்பவுமே சாஃப்டாக இருக்கும் இந்த தோசை. இந்த தோசையை அப்படியே சாப்பிட்லாம், கார சட்னி சேர்த்தும் சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங். பை.